நெல்லை மாநகராட்சி மக்கள் குறைதீர்க்கும் நாள் கூட்டம் மேயர் PM Saravanan தலைமையில் நடந்தது. மாநகராட்சி துணை கமிஷனர் தானுமூர்த்தி, மாநகர பொறியாளர் குமரேசன், உதவி கமிஷனர்கள் லெனின், சந்திரமோகன், சௌந்தர்யா, சுகி பிரேமலா ஆகியோர் பங்கேற்றனர். கூட்டத்தில் நெல்லை மாநகராட்சி 5வது வார்டு சீவலப்பேரி சாலை அண்ணாநகர் மக்கள் அளித்த மனுவில் கூறியிருப்பதாவது: நாங்கள் வசிக்கும் அண்ணா நகரில் 60 குடும்பங்கள் உள்ளன. கடந்த 45 வருடங்களாக இங்கு வசித்து வருகிறோம். கோடை காலங்களில் அங்கு குடிநீர் தட்டுப்பாடு ஏற்படுவதால் எங்களுக்கு போதுமான அளவுக்கு குடிநீர் கிடைப்பதில்லை. எனவே எங்கள் நகரில் கிழக்கு முனையிலும் மேற்கு முனையிலும் குடிநீர் குழாய் அமைத்து போதிய அளவு குடிநீர் வசதி செய்து தருமாறு கேட்டுக்கொள்கிறோம். இவ்வாறு அந்த மனுவில் கூறப்பட்டுள்ளது.
Thanks for வாட்சிங் உண்மை செய்திகள். நெல்லை செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க.